இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த எஸ் எஸ் கே ஓட சுயரூபத்தை இந்த தாக்ஷாயினிக்கு தெரியப்படுத்தும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் இந்த தாக்ஷாயினியும் இந்த கார்த்திக் சேர்ந்து தாங்க நம்ம கௌதம்க்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணாங்க. ஏன்னா ஏமாற்றி தான் கையெழுத்து வாங்கியிருக்காங்க அந்த ஒரு வீட்டு பத்திரத்தில் அப்படின்ற உண்மை வந்துட்டு நம்ம இலக்கியா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு அந்த இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் வந்துட்டு கையெழுத்து போடுறதா நினச்சிக்கிட்டு இந்த தாக்ஷாயினி வந்துட்டு ரொம்ப பெரிய சதி திட்டத்தை போட்டு தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா அப்படின்ற உண்மை தெரிய வந்ததும் ரேவதிக்கு வந்துட்டு பண்ண இந்த ஒரு துரோகத்தை கண்டிப்பாக இந்த தக்ஷாயினிக்கு தெரியப்படுத்தணுங்களா கண்டிப்பாக இவங்க மத்தியில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பிரிவு வரும் அப்படின்ற உண்மையை வந்துட்டு நம்ம இலக்கிய புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே சமயம் பார்த்தீங்களன்னா இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவும் கௌதமும் நடு ரோட்டில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போனோம் அப்படின்ற பிளானை வந்துட்டு இந்த தாக்ஷாயினியும் இந்த பைரவியும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வகையில் நம்ம இலக்கியா கிட்ட இருக்கிற இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து இந்த ஒரு ஏடிஎம் கார்டும் கிரெடிட் கார்டும் நகை பணம் எல்லாமே வந்துட்டு இந்த அஞ்சலி பிடுங்கிட்டா திட்டம் போட்டு நம்ம கௌதமுக்கு வந்துட்டு பணம் தேவை, பண உதவி பண்ணுறதுக்கு கூட ஒரு ஆளை கூட வந்துட்டு வச்சு வைக்காம எல்லாருமே வந்துட்டு கெடுதல் பண்ணிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் அது யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கான தண்டனை வந்துட்டு அனுபவிச்சு தான் ஆகணுங்க. இந்த எஸ் எஸ் கே ஓட சுயரூபத்தை இப்போ தெரியப்படுத்தினாவா அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சண்டை வரும், பிரிவு வரும். ஏன்னா இப்போ வந்துட்டு இந்த க கார்த்திக் இருந்துக்கிட்டு ரொம்ப பெரிய ஆணவத்தில் தாங்க ஆடிட்டு இருக்குங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்துட்டு என்னை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, இந்த ஒரு வீட்டில் நானே ராஜா நானே மந்திரி, இதுக்கு மேலே வந்துட்டு மொத்த சொத்து மொத்தம் இந்த டாக்குமெண்ட்டும் பணம் நகை எல்லாமே வந்துட்டு என்னோட பேருக்கு மாற்றியாச்சு, இதுக்கு மேலே அஞ்சலி நீ வந்துட்டு எதுக்கும் பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்குங்க. ஆனால் இதுலேயும் வந்துட்டு இவ்வளோ பெரிய குழப்பம் ஏற்படுன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம பய இருந்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டு ராஜா ராணின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஓகே, ஆனால் நான் தான் மகாராணி, இதுக்கு மேலே இந்த ஒரு வீட்டில் எல்லா அங்கீகாரமும் நான் தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு நம்ம பைரவி வந்துட்டு இந்த கௌதம்க்கு எதிராக இந்த கார்த்திக் எதிராக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு நம்ம அஞ்சலிக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியலைங்க. சே, இந்த ஆண்டி வந்து இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தாங்க, இப்போ எதுக்கு வந்துட்டு இந்த ஒரு அங்கீகாரத்தில் இவங்க இருக்குன்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அஞ்சலியோட அம்மா திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வருவா அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த அஞ்சலியோட அம்மா வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க போடுற ரூல்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த அஞ்சலியோட அம்மா பயப்பட போகிறது கிடையாதுங்க. அதனால் அஞ்சலி இருந்துக்கிட்டு இதுக்கு மேலே தான் இலக்கியாவும் இல்லை கௌதம் இல்லை கேள்வி கேட்கறதுக்கு மொத்த பணத்தையும் அம்மாவோட அக்கௌண்ட்டில் போட்டு இந்த சிந்தாமணியோட அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கொஞ்சம் பணக்காரி ஆயிடலாம், அதுக்கப்புறம் கார்த்திகை விட்டு பிரிஞ்சால் கூட ஒன்றும் சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சிந்தாமணி கையும் காலமாக சின் சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சிந்தாமணியோட சூழ்ச்சியும் இப்போ அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு கேடி வேலை தாங்க பார்க்க போகிறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் தான் ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட்டு இப்போ எல்லார் மத்தியில் ஏமாற போகிறாங்க. பைரவியும் வந்துட்டு பணத்தை ஏமாத்துறதுல தான் குறியாக இருக்காங்க. இந்த அஞ்சலியும் சிந்தாமணியும் அதோட மோசமான நிலைமையில தாங்க இருக்காங்க. எப்படியாச்சும் பணம் எல்லாமே வந்துட்டு டாக்குமெண்ட் எல்லாமே உன் பேருக்கு மாற்றிக்க கூடிய சீக்கிரத்தில் திரும்ப இந்த இலக்கியம் கௌதமாக இந்த ஒரு வீட்டுக்கு வந்தாலும் வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே இந்த அஞ்சலியோட மைண்டை மாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த தாக்ஷாயணியோட சுயரூபத்தை எல்லாருமே வந்துட்டு பார்க்க போகிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.